வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி நல்லா ஒரு அருமையான மெத்தட். ஏன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்ருதியினோட குழுக்கள் தான் இருக்குது. சம்ருதினை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு அருமையாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த நம்பர் அப்படியே அக்யூரேட்டாக கொடுத்துருவாங்க. வார வாரம் எந்த நம்பர் நமக்கு மேட்ச் ஆகுதோ இல்லையோ கரெக்டாக நம்ம சம்ருதின் வந்து நமக்கு சூப்பராகவே நமக்கு நம்பர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நமக்கு இந்த ட்ரா ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையல் நம்பர்லேருந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இதில் கிடைக்கிது. அதை மாதிரி நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வருவோம். ஏன்னா ஏற்கனவே நமக்கு சம்ருதினில் கொடுக்கப்பட்ட நம்பர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்பர்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக நமக்கு போன மாதம் கொடுத்த நம்பர்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து 584ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 995ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 960ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 923ன்னு கொடுத்தாங்க. இது மாதிரி நமக்கு கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் ஆடுவாங்க எப்பயுமே. அதில் நம்ம எதிர்பார்க்குற நம்பர் வந்துடும், அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து 462, அதுக்கப்புறம் வந்து 851, அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்டது 709 அப்படிங்கிற நம்பர்லாம் அடிச்சிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதில் இன்றைக்கி குறிப்பாக ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா 276ங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. 76 தான் இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. நம்ம அதையும் கனெக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 616ங்கிற நம்பரை நமக்கு வச்சு கொடுத்துருந்தாங்க, ஒரு அருமையான மெத்தடாக. அதே மாதிரி நமக்கு வந்து இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து 21வது ட்ரா போய்ட்டுருக்கு. உங்களுக்கு இன்றைக்கி வந்து டேவும் வந்து 21 தான். அதனால் நமக்கு ஏதாவது இப்படி மேட்ச் ஆகிறக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது பேசிக்காக உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம், நமக்கு ஒரு நாளைக்கு நல்லா வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் இன்றைக்கி ஏதாவது எடுத்தாங்களா? ஒன்றுமே எடுக்கலைங்க. அப்படியே தான் நிற்கிது. எல்லா நம்பருமே அப்படியே நிற்கிது. ஏன்னா 6ஆம் நம்பர்லாம் ஏற்கனவே நமக்கு வந்தது தான். இந்த 6ஆம் நம்பர் வந்தது, 1ஆம் நம்பர் வந்தது, 7ஆம் நம்பர் வந்தது, 6ஆம் நம்பர், இதெல்லாம் வந்த நம்பர் தான். வராத நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்கணும். நீ வராத நம்பர்னு பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர்ஸ் இருக்குது. நீங்கள் பாருங்கள், 9ஆம் நம்பர்லாம் கிட்டத்தட்ட இன்னையோட சேர்த்துனா 39 நாள் பக்கமாக பெண்டிங், ஒரு மாதத்தை தாண்டி போயிட்டுருக்கு. சரியா? அதெல்லாம் இன்னும் வராமல் இருக்குது. அது போய் இன்றைக்கி பாருங்கள், ஏ போர்டில் வந்து நமக்கு இதெல்லாம் 22 எவ்வளோ பெண்டிங் நம்பர் இருக்குது பாருங்கள். அப்படியே தான் நிற்கிது எல்லா போர்டுமே. எப்போ எடுப்பாங்க அப்படின்னு தெரியல. அதில் வந்து ஃபஸ்ட்டு வாங்க, நம்ம நாளைக்கு பெண்டிங் நம்பர் கொஞ்சம் எடுத்து ஆடனா என்ன நம்பர் நம்ம கணக்கில் வரக்கூடிய நம்பரும் பெண்டிங் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. பார்ப்போம் என்ன மாதிரினா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு 22 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு 1, சி போர்டில் வந்து நமக்கு 6. ஏன் நம்ம பெண்டிங் நம்பர் கொடுக்குறோன்னா, நீங்கள் ஒரு வாழும் தெரியாமல் காலும் புரியாமல் உங்களுக்கு எப்படிங்க நீங்கள் போய் வின்னிங் போடுவீங்க? உங்களுக்கு எந்தெந்த போர்டு பெண்டிங்கில் இருக்குது, எந்தெந்த போர்டு வரணும், எந்தெந்த போர்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சால் தான் நீங்கள் ரிசல்ட்டு வாங்க டக்குன்னு நீங்கள் பார்க்க முடியும். அதை விட்டுட்டு இன்றைக்கி எந்த நம்பர் அடித்தாங்கன்னு தெரியாது, நேற்று என்ன நம்பர் அடிக்க போகிறாங்கன்னு தெரியாது, நாளைக்கு என்ன நம்பர் வந்துச்சுன்னு தெரியாது, எதுவுமே தெரியாமல் நம்ம எப்படி போடுறது, போட முடியாது தான். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, எப்பயுமே மேக்ஸிமம் பெண்டிங் நம்பராவது நீங்கள் உங்கள் கணக்கில் வச்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். வச்சாதான் நீங்கள் வந்து kl lottery ஆடுறதுக்கு கரெக்டு. அப்படி தான் நீங்கள் ஆடணும். அது மாதிரி ஆடினா தான் நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும், ஒரு சான்ஸாவது கிடைக்கும். அதை விட்டுட்டு நமக்கு ஒன்றுமே தெரியாமல் எதையுமே பண்ண முடியாது. அதனால் முதல்ல புரிஞ்சுங்க.
ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு இங்கே வந்ததோட சரி, அதுக்கப்புறம் வரல. இந்த மாதத்தில் ஒரே ஒரு டைம் தான் நமக்கு வந்துச்சு, அதுக்கப்புறம் வரல. அது நம்ம இங்கே ஏ போர்டில் வந்து நமக்கு இந்த வாட்டி முதல்ல இந்த மாதத்தில் வந்து ஒரு டைம் கூட வரல. அதுவும் ஏ போர்டில் வரல, மற்றபடி எங்கேயோ வந்துச்சு, ஏ போர்டில் வரல. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரே ஒரு டைம் வந்துச்சு, அதுக்கப்புறம் நிறைய டைம் வந்துருச்சு. இங்கே ஒரு 2 டைம், இங்கே ஒன்று இங்கே ஒன்று வந்துருச்சு. பட் இருந்தாலும் நமக்கு ஏ போர்டு வந்து 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு 6 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்னையோட 12 நாளாக இருக்குது. சி போர்டில் பி போர்டில் வந்து ஒரு 3 4 நாளாக இருக்குது. சி போர்ட்லேயும் ஒரு 12 நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர். அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 37 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து 21 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3 நாளாக பெண்டிங்கு. அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 19 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து 11 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு 23 நாளாக பெண்டிங். அப்போ இது வந்து 4 3 போர்டுமே பெண்டிங் நம்பர். அப்போ நமக்கு கண்டிப்பாக நமக்கு என்ன வரும், இது நமக்கு வரணும் நாளைக்கு. நாலாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாகவே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். அடுத்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 16 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் 3, சி போர்டில் உங்களுக்கு 11. சரிங்களா? இப்போ இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பரில் இருக்குது அஞ்சாம் நம்பரும். சரிங்களா? அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஆல்ரெடி வந்துருச்சு. ஏ போர்டில் 0, பி போர்டில் 1, 6, சி போர்டில் 1 தான். இவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. இப்போ அதுவும் இன்றைக்கி வந்துருச்சு, சுத்தமாகவே இல்லை. சரிங்களா? அடுத்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 1, சி போர்டில் 1 தான் இன்னையோட சேர்த்திங்கன்னா. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 5, சி போர்டில் 5. அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து 39, சி போர்டில் வந்து நமக்கு 6. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 20, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து 8. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் நாளைக்கு என்ன சொல்லணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு ஒரு சில நம்பர் இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன கொடுத்தாங்க, 616ன்னு கொடுத்தாங்க. இந்த 616க்கு நமக்கு என்ன ஆடலாம், என்ன ஆடினா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், என்ன ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத மெயினாக பார்ப்போம். ஏன்னா போன வாரம் நம்ம பெண்டிங் நம்பரை நம்ம பார்த்துட்டோம். இந்த மாதத்துலேயே பெண்டிங் நம்பர் நமக்கு எதெல்லாம் வந்து பெண்டிங் நம்பராக இருக்குதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி சம்ருதின்னு வந்து நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட் ரிசல்ட் வந்து நமக்கு 763 கொடுத்தாங்க. இதான் முதல்ல, சாரி இது சி சக்தி இல்லை, சம்ருதின்னு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. 500 உங்களுக்கு 851ன்னு கொடுத்தாங்க. அதான் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் சம்ருதின்னு வந்து எங்கே கொடுத்தாங்கன்னா 709 இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது 2 ரிசல்ட்டு தான் முதல்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு இப்போ மூணாவது ரிசல்ட்டு வருது. சரியா? இப்போ இந்த மாதத்தில் வந்து சம்ருதின் வந்து 4 ரிசல்ட் வரணும். 4 ரிசல்ட் இதில் ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு இந்த வாட்டி வந்து நமக்கு பம்பர் இருக்குது. எத்தனாம் தேதினா நமக்கு 27ஆம் தேதி பம்பர் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. 24ஆம் தேதி 105வது பம்பர் போயிட்டுருக்கு.
பார்க்கலாம் நமக்கு அதுலேயும். சரிங்க. அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்னென்ன நம்பர் வந்தால் இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு சில நம்பர் வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு இது மேட்ச் ஆகலாம் அப்படின்னு எதிர்பார்க்குற நம்பர் ஃபஸ்ட்டு 3ஆம் நம்பர். ஏன்னா 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. 6ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 3ஆம் நம்பர் ஆடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த 3ஆம் நம்பர் வந்து இந்த ட்ராவில் தான் நமக்கு மேட்ச் ஆகணும். ஏன்னா 6 1 6, அப்போ 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருங்கிறது பர்ஃபெக்டாக ஆடக்கூடிய நம்பர் தான். அப்போது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 6க்கு 1, 6க்கு 3, 1க்கு 3, 6க்கு 3. அப்போ 3ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகணும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? இது வந்து பப்புன் 3ன்னு சொல்லுவாங்க. 3 3 வந்துச்சுனாக்கா அதுக்கு பேர் பப்புன் 3. சரிங்களா? இந்த 3 3 வருது அப்படின்னா பப்புன் 3 அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஆல் போர்டில் வந்து ஃபஸ்ட்டு 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பர் வந்து நமக்கு 3 போர்டுமே வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த மாதிரி உங்களுக்கு வந்து 3க்கு 6க்கு 3, 1க்கு 3, 6க்கு 3 அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 3ஆம் நம்பர் கொஞ்சம் பிரதானமாக வரக்கூடிய நம்பர். அடுத்து 5. 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6க்கு 1 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், 6க்கு 5, 1க்கு 5, இந்த 6ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன காரணங்க ஒய் அப்படின்னா, நேற்று வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர் ஒரு போர்டு தான் இருந்துச்சு. இன்னிலேருந்து 2 போர்டு தாண்டி போயிட்டுருக்கு. சரிங்களா? ஏன்னா ஏ போர்டில் ஒரு 14 15 நாளாகவும் சி போர்டில் ஒரு 11 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பரில் மெயினாக ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ 3 5ங்கிற 2 நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். 5ஆம் நம்பர் போன ட்ராவலையும் நம்ம எதிர்பார்த்தா நமக்கு மேட்ச் ஆகலை. இந்த ட்ராவலில் கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகணும். அதுதான் என்னுடைய கணக்கு. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுனாக்கா நம்ம எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். 3க்கு 3, அதாவது 3ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கும் பெனிஃபிட்டான ட்ரா இதில் இருக்குது. ஏன்னா அது போக நமக்கு ஒரு சில நம்பர்களை கணக்கு வச்சு பார்க்கும்போது 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6க்கு 2 சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 3 நம்பருக்குமே நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் சூப்பராக 2ஆம் நம்பர் வந்து நமக்கு பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால் 2ஆம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பார்த்துக்குங்க. அது கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகணும். ஏன்னா எந்த அளவுக்கு 3ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் வருதோ அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ஏன்னா 6ஆம் நம்பர் பிரதானமாக ஆடுனாங்கனாலே 2 4 2 6, அதே மாதிரி 3 இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7 மேட்ச் ஆகாதோ இல்லையோ நமக்கு வந்து 3க்கு 6ங்கிறது ரொம்ப 6க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஏன்னா இது பாயிண்ட்டு பாயிண்ட் நம்பர்னு ஒரு செட்டு, 6 3 9ங்கிறது ஒரு பாயிண்ட்டு பாயிண்ட்டு செட்டு இல்லையா? அதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நமக்கு 3ஆம் நம்பர் செட் ஆகும். ரெண்டாவது ரெட்டப்பட நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2ஆம் நம்பர் அழகாக செட் ஆகும், 6 2 அப்படிங்கிறது. அப்போ இதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ஒத்தப்பட நம்பருக்கு என்ன கொடுக்குறோன்னா ஒத்தப்பட நம்பர் வந்து 1க்கு 3ங்கிறது ஒத்தப்பட நம்பர் இல்லையா? அப்போ வந்து 1 8 3, 5 இந்த மாதிரிலாம் வந்து ஒத்தப்பட நம்பர். இப்போ 1ஆம் நம்பர் வருதுன்னா 5 வரும், 3 வரும். சரிங்களா? இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி ஒத்தப்படையாக வரிசையாக வரும், 9 வரும். இது எப்படியும் ஒரே மாதிரி செட்டு. சரிங்க? அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் இதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். ஏன்னா 6ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் ரெட்டப்பட நம்பரே நமக்கு அழகாக மேட்ச் ஆகுது. அப்போ எப்படி சுற்றினாலும் நமக்கு இந்த ரெட்டப்பட நம்பர்லேயே வந்து மேட்ச் ஆகிறதுக்கு தான் அதிகபட்சமான வாய்ப்பாக இந்த ட்ரா நமக்கு இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.